அந்த குளிர்ச்சி இருக்கிற மாதிரி புளியணும். லைட்டாக புளிஞ்சிட்டு கண்களுக்கு மேலே வெள்ளை கலர் பருத்தி துணியை அந்த குளு குளுன்னு தண்ணியில் நினச்சி புளிஞ்ச அந்த துணியை கண்ணுக்கு மேலே போட்டு படுத்துக்கணும். பொதுவாக இந்த பயிற்சியை எப்படின்னா, எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு, இந்த கண் சம்பந்தப்பட்ட கண்ணாடி கழட்டும் எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு கடைசியாக செய்கிறது நல்லது. இப்படி சில நேரங்களில் நல்ல வெயில் காலத்தில் சில நேரங்களில் வந்து குளிர்ச்சி வந்து ரொம்ப நேரம் இருக்காது. வச்சு படுத்துட்டீங்க, குளு குளுன்னு இருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அந்த குளிர்ச்சி போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம், மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் புழிஞ்சு மறுபடியும் வைக்கலாம். ஒரு சில நேரங்களில் அந்த குளிர்ச்சி அங்கே தங்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரே செட்டில் நீங்கள் முடிச்சிடலாம். அதுக்கு சில இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கிடைக்குது, நிறைய இருக்குது. அதில் வந்து இந்த கண்களுக்குன்னு பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா பாருங்கள், சின்னதாக இருக்கும். வலது கட்டை விரலில் மாட்டிட்டு இடது கட்டை விரலில் அந்த மேல் பக்கம் இருக்கு இல்லைங்களா, அங்கே இந்த நம்ம கைரேகை வைப்போம் இல்லைங்களா, அந்த இடம் குத்து மதிப்பாக சொல்கிறதாங்க. நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் பண்ணால் தப்பு இல்லை, ஒரு ஒன்றே முக்கால் நிமிஷம் பண்ணால் தப்பு இல்லை. ஏன்னா நான் வீடியோ போடுறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்கன்னு ஒரு குரூப் இருக்குது. கண்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிறது. கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கட்டை விரலில் இந்த இடம் முக்கியமான இடம். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி Cold Pack. அதாவது Cold Pack அப்படின்னா குளிர் பத்து பத்து போகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது குளு குளுன்னு பத்து போடுறது. இதுக்கு என்ன செய்யணும்னா, ஐஸ் வாட்டர் உங்கள் வீட்டில் குளிர் சாதன பெட்டி இருந்துச்சுன்னா, ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா அதில் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா குளு குளுன்னு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் பருத்தி துணி, ஒயிட் காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் பருத்தி துணியை ஐஸ் வாட்டரில் நினச்சி புளியணும். இப்போ ஃபுல்லாக புழிஞ்சு காய போடுறோம் இல்லையா துணியெல்லாம், அந்த மாதிரி நல்லா போட்டு புழிஞ்சிட வேண்டாங்க. அதுக்கு அதுக்கு அதுக்காக சொத சொதன்னு இருக்க வேண்டாம், புரிஞ்சுக்குங்க. அந்த குளிர்ச்சி இருக்கிற மாதிரி புளியணும். லைட்டாக புழிஞ்சிட்டு கண்களுக்கு மேலே வெள்ளை கலர் பருத்தி துணியை அந்த குளு குளுன்னு தண்ணியில் நினச்சி புழிஞ்ச அந்த துணியை கண்ணுக்கு மேலே போட்டு படுத்துக்கணும். ஒரு ஐந்து நிமிடம் கவனமெல்லாம் அந்த குழு குழுவை நினச்சிட்ருக்கணும். கண்ணு குழு குழுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை நினச்சிட்ருக்கணும். இப்படி அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பயிற்சி முடிச்சாச்சு. அந்த துணியை எடுத்துடலாம், பயிற்சி முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நாளில் குறைந்தது ஒரு முறை, அதிகபட்சம் நான்கு முறை செய்யலாம். பொதுவாக இந்த பயிற்சியை எப்படின்னா, எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு, இந்த கண் சம்பந்தப்பட்ட கண்ணாடி கழட்டும் எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு கடைசியாக செய்கிறது நல்லது. இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் எல்லா செட்டும் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக பண்ணலாம். இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு ஈவினிங் எல்லாம் ஓகே பயிற்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு ஓகேன்னா கடைசியாக இது வந்து புரிஞ்சுக்கங்க. இந்த Cold Pack பயிற்சி அப்படிங்கிறது எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு கடைசியாக செய்யும் பயிற்சி.
இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஐஸ் வாட்டரில் முக்குறீங்க, புளியறீங்க, கண்ணு மேலே வச்சு படுத்துட்டீங்க, குளு குளுன்னு இருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அந்த குளிர்ச்சி போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் புழிஞ்சு மறுபடியும் வைக்கலாம். இப்படி சில நேரங்களில், நல்ல வெயில் காலத்தில் சில நேரங்களில் வந்து குளிர்ச்சி வந்து ரொம்ப நேரம் இருக்காது. இல்லை நீங்கள் புழிஞ்சு வைக்கிறீங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு குளு குளுன்னு இருக்குன்னா நீங்கள் அஞ்சு நிமிஷம் அந்த குளு குளுன்னு இருந்துட்டு ஒரே தடவை கண்ணை மூடி படுத்துட்டு எந்திரிச்சிடலாம். நான் சொல்கிறது புரிஞ்சுக்குங்க. ஒரு சில நேரங்களில் அந்த குளிர்ச்சி அங்கே தங்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரே செட்டில் நீங்கள் முடிச்சிடலாம். ஒரு வேளை நீங்கள் வச்சுருக்கிற தண்ணி குளிர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை ரொம்ப ஹீட்டாக இருக்குது, கண்ணுக்கு மேலே போடுறீங்க, ஒரு நிமிஷத்துலேயே குளிர்ச்சி போயிருச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப செஞ்சு ஒரு அஞ்சு முறை செஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் புரிஞ்சுக்குங்க, மொத்தமாக ஐந்து நிமிடம் இந்த பயிற்சி செய்யணும். ஒரே முறையும் செய்யலாம். ஒருவேளை அந்த குளிர்ச்சி கம்மியாயிருச்சுன்னா வேணா ஒரு ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை நிமிஷம் கழித்து இன்னொரு முறை குளிர்ச்சி பண்ணி மறுபடியும் வச்சுக்கலாம். ரொம்ப வெயில் தாங்க முடியலைங்கன்னா ஒரு அஞ்சு முறை. ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, ஐந்து நிமிடம் செய்வது ஒரு பயிற்சி. அவ்வளோதாங்க, இதாங்க பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் எல்லா பயிற்சியும் முடித்துவிட்டு கடைசியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை இந்த பயிற்சி செய்கிறதுனா நீங்கள் ஒரு நாளைக்கு குறை குறைஞ்சது ஒரு தடவை பண்ணலாங்க, அதிகபட்சம் நான்கு முறை செய்யலாம். இப்படி குளு குளுன்னு அது அந்த இடத்துல படும் பொழுது அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் வரும். புரிஞ்சுக்கங்க, நமது உடம்புல எங்கெல்லாம் குளிர்ச்சி அடையுதோ அதை சூடு பண்ணுறதுக்கு ரத்த ஓட்டம் அங்கே வரும். வரும்பொழுது வந்து பார்த்துட்டு அது என்ன பண்ணும், இந்த குளிர்ச்சியை சரி பண்ணிட்டு அங்கே இருக்கிற நோயை குணப்படுத்திட்டு போயிடும். இது ஒரு தத்துவம். ஆமாங்க, இது சீனாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு தொட்டியில் கு குளு குளுன்னு தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பக்கம் பிளைன் வாட்டர் வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே போய் அஞ்சு நிமிஷம் உட்காரணும், எந்திரிச்சு அதில் போய் அஞ்சு நிமிஷம் உட்காரணும், மாறி மாறி உட்கார சொல்லுவாங்க. இதெல்லாம் சிகிச்சைங்க. அந்த மாதிரி கண்களுக்கு நாம் குளு குளு பத்து, அதாவது குளிர் பத்து அப்படிங்கிற Cold Pack மூலியமாக நமது கண்களை குணப்படுத்த முடியும். இது கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் ஒரு முக்கியமான பயிற்சி. எனவே இந்த Cold Pack அப்படிங்கிற பயிற்சியை நீங்கள் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி சுஜோக் அக்குபஞ்சர். அதாவதுங்க சுஜோக் மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. இந்த உள்ளங்கையில் மசாஜ் பண்ணுற மாதிரி. அதுக்கு சில இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கிடைக்குது, நிறைய இருக்குது. அதில் வந்து இந்த கண்களுக்குன்னு பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா பாருங்கள், சின்னதாக இருக்கும், விரலை மாட்டுற மாதிரி ஒரு அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் கொடுக்குற ஒரு பிளாஸ்டிக். இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும், சில இடங்களில் மற்ற மெட்டீரியல்லையும் இருக்கும். பாருங்கள், இது வந்து விரலை மாட்டிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு செருப்பு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். காலில் செருப்பு மாட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். இது வாங்கிக்கணும், சரிங்களா? இது எங்கே கிடைக்குங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இதை நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இதை வந்து கட்டை விரலில் மாட்டணும். வலது கட்டை விரலில் மாட்டிட்டு இடது கட்டை விரலில் அந்த மேல் பக்கம் இருக்கு இல்லைங்களா, அங்கே அந்த நம்ம கைரேகை வைப்போம் இல்லைங்களா, அந்த இடம், அந்த இடத்த மசாஜ் பண்ணணும்.
ரெண்டு நிமிஷம். கட்டை விரலில் மேல் பக்கத்துக்கும் கண்களுக்கும் சம்மந்தம் இருக்குது சூஜோக் மெத்தடில். அப்போ என்ன பண்ணுறோம், இங்கே வந்து நம்ம மசாஜ் பண்ணுறோம். ரெண்டு நிமிஷம் முடிச்சுட்டு இந்த எடுத்து பாருங்கள் இந்த பக்கம். இப்போ இடது கட்டை விரலில் மாட்டிக்கிறோம். இப்போ வலது பக்கமாக கட்டை விரலில் மசாஜ் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. இங்கே ஒரு ரெண்டு நிமிஷம். இதாங்க பயிற்சி. இதை நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், காரில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்ய வேண்டும். சூஜோக் அக்குபஞ்சர் விரல்கள் மாற்ற மாதிரி இந்த பொருளை வாங்கி வலது கட்டை விரலில் மாட்டிட்டு இடது கட்டை விரல் மேல் பகுதியை மசாஜ் பண்ணணும் ரெண்டு நிமிஷம். இடது கட்டை விரலில் மாட்டிட்டு வலது கட்டை விரலுடைய மேல் பக்கத்தில் ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணணும். இது போல் செய்தால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டூ மினிட்ஸ் பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம், அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம், மொத்தம் ஒரு நாலு நிமிஷம். நாலு நிமிஷம் கரெக்டாக இங்கே பாருங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் தான் அப்படி டைம் பார்த்துட்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் பண்ணிவிட்டு குத்து மதிப்பாக சொல்கிறதாங்க. நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் பண்ணால் தப்பு இல்லை, ஒரு ஒன்றே முக்கால் நிமிஷம் பண்ணால் தப்பு இல்லை. ஏன்னா நான் வீடியோ போடுறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்கன்னு ஒரு குரூப் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியே பிரச்சனையை பெருசு பண்ணிடுறாங்க. அவங்களுக்காக சொல்கிறேங்க, கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக பார்த்துட்டு இருக்க வேண்டாம். சில பேர் அலாரம் வச்செல்லாம் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஒரு குத்து மதிப்பாக ஒரு அளவு வச்சு மசாஜ் பண்ணுறீங்க, அவ்வளோதாங்க. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்யுங்கள். செய்தால் கண்ணாடியை கலட்டி விடலாம். கண்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிறது. கண்ணாடி கலட்டும் பயிற்சியில் கட்டை விரலில் இந்த இடம் முக்கியமான இடம். இந்த இடத்தில் மசாஜ் செய்வதன் மூலியமாக கண்களுக்கு நாமும் நாம சக்தியை கொடுக்க முடியும். எனவே இந்த சூஜோக் அக்குபஞ்சர் மெத்தடை பயன்படுத்தி உங்கள் கண்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.